Just tell me, what is this place?
So this is the Marble Mountain. So Marble Mountain is one of one of the tourist attraction here in Da Nang City.
Marble Mountain.
So if you have a chance, you should come here.
Okay.
Yeah. At the moment, you see around here a lot of, yeah. But not not here.
நாங்கள் இப்போ மார்பிள் மவுண்டன் பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து நீங்கள் ஸ்டெப்ஸ்லேயும் போகலாம், இல்லை எலிவேட்டர்லேயும் போகலாம். ஏஷியா உங்களால் முடியலைன்னா இதோ இங்கே எலிவேட்டர் இருக்கு பாருங்கள். நீங்கள் எலிவேட்டரில் போய்க்கலாம். இதோ இந்த எலிவேட்டரில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். நோ வரிஸ். அதர்வைஸ் நீங்கள் ஸ்டெப்ஸ்லேயும் போய்க்கலாம். ஸோ இது வழியாக தான் நீங்கள் போகணும். You just go it there. பாருங்கள், வியட்நாமில் நீங்கள் இப்படி போக்குல இதோ இந்த மாதிரி குட்டி குட்டி கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும். இதோ இந்த மாதிரி குட்டி குட்டி கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும் பாருங்க. இப்படி கால் இறக்கி கால் வலிக்கு இப்படி எங்களை கூட்டி போகிறாங்க. எங்கே பார்க்க போகிறோம் நம்ம? இப்போ மவுண்டன், மார்பிள் மவுண்டன் பார்க்க போகிறோம். நாங்கள் மார்பிள் மவுண்டன் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து துணி நினைக்கிறோம். இந்த பாதையால் தான் நாங்கள் இப்போ ஏறி வந்தோம். நாங்கள் இப்போ தான் ஏறி போகணும் அங்கே வரைக்கும். தீதி அப்பா காபு ஃபைனலாக நாங்கள் வந்து மார்பிள் மவுண்டன் ஏறி வந்துட்டோம். அவர் இப்போ மவுண்டன் மலையை பற்றி சொல்லுவார் நமக்கு. நீங்கள் மேலே வரும்போது இப்படி தான் பார்ப்பீங்க. அது வந்து புத்தா பிறந்த கதையாம். புத்தர் வந்து போனான கதை அப்படியே வந்து ஸ்டாச்சு பண்ணி வச்சிருக்காங்க. அத்திப்பழம் தானே இது? அத்திப்பழம் தானே? Correct right.
இதுதான் வியட்நாம் பாருங்க. இதுதான் மார்பிள் மவுண்டெயினோட ஆக மேலுக்கு போகும்போது இங்கே வந்தீங்கன்னா அப்படி இருக்கும். புத்தர் இதெல்லாம் அப்படியே இருக்கும். ஓகே, உள்ளுக்கு வந்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்க. அந்த புத்தர் கோயிலை பார்த்துட்டு அப்படி ஏறுனீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்கும் மேலுக்கு. ஓகே, நல்லா அழகாக நிறைய இடங்கள் இருக்குது இங்கே வந்து பார்க்குறதுக்கு. வியட்நாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த இடமெல்லாம் விசிட் பண்ணுங்கள். பாருங்க, இதெல்லாம் வந்து புராதன இடங்கள் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. மலைக்கு மேலே எப்படி இவ்வளோ அழகானது. நம்மளோட மலேசியாவில் கெந்திங்கில் இருக்கிற சைனீஸ் டெம்பிள் மாதிரியே கட்டி இருக்குது பாரு. மலேசியாவில் அப்படியே கெந்திங் கோயில் இருக்குதுல்ல, கெந்திங்கில் நம்மளோட சைனீஸ் டெம்பிள் அது மாதிரியே கட்டியிருக்காங்க பாருங்க. ஸ்டில் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க.
Đây vô đây lấy hình luôn. Hai hai chị em làm hai chiếc hay một? Mỗi số một cái đúng không? Vô đây lấy.
புத்தனாலே நமக்கு எல்லாம் என்ன தருது? சாந்தி, சமைதம், அமைதி தான். பாருங்க, அப்படி இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் லிஃப்டால் இறங்கலாம். அது லிஃப்ட்டு. நம்ம இங்கே சுற்றி பார்க்க நிறைய இருக்குது. அந்த பக்கத்து போய் பார்க்கலாம். நிறைய இங்கே இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. வந்தீங்கன்னா வியட்நாம் கண்டிப்பாக இந்த மார்பிள் மவுண்டெயினுக்கு வந்துட்டு விசிட் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது இந்த இடம். ஃபுல்லாக ஹாப்பனிங்காக இருக்குது. இப்போ இங்கே வந்து வியட்நாமில் வந்துட்டு பிக்னிக் ரொம்ப டூரிஸ்ட் வர இடமா. இந்த டைமில் டூரிஸ்ட் ரொம்ப வருவாங்க. ஸோ நானும் அதை சத்தத்தை கேட்டு ட்ரோன்னு நினச்சேன். But it's not a drone. அப்படி கீழே இறங்கினீங்கன்னா எவ்வளோ அழகான வியூ இருக்கும் பாருங்க. எப்படி தான் இந்த மலையிலலாம் வந்து இவ்வளோ அழகான அழகான கோயிலை கட்டினாங்களோ எனக்குன்னா தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது.
பாருங்க, ஏதோ ரெண்டு தூபி வச்சுருக்காங்க. எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியல, சாரி. அதனோட ஹிஸ்ட்ரி எதுவுமே தெரியாது சீரியஸ்லி. நான் முன்னுக்கு போகிற பாதையை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. வா, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் போயிடலாம், டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, போயிடலாம் வாங்க. நிறைய வெள்ளைக்காரங்களாம் வந்து இங்கே பார்த்து பார்த்து போகிறாங்க. படியை காட்டுறேன் பாருங்க. எனக்கு கதிர்காமத்தில் செல்லக்காமத்தில் போய் ஏற மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, சொர்க்க வாசல் திறந்துருக்கு. அதுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்குது எனக்கு.